வணக்கம், ஆயிஷா செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். ஆசிரியர் தேர்வு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா B T T R B history டிபார்ட்மெண்ட்டுக்கான revise list வெளியிட்டிருக்காங்க. இந்த ரிவைஸ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருபத்தஞ்சி ஏழு ஒரு லிஸ்ட்டு கொடுத்தாங்க. அந்த லிஸ்ட்டு அவைலபிளாக இருக்குது. இதை எடுத்துகிட்டு இருந்தாங்க, திரும்பவும் இப்போ அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் என்ன மிஸ்டேக் இருந்ததோ அதை அப்படியே அப்லோட் பண்ணியிருப்பாங்க போல். அப்புறம் ரிவைஸ் லிஸ்ட்டு இதையும் எடுத்துகிட்டு இருந்தாங்க, இதையும் அப்லோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. தான் என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்றத அப்படியே பட்டவத்திரமாக அதில் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆனால் இன்றைக்கி டேட்டு ரெண்டாச்சு. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வெளிவர லிஸ்ட்டுக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு போட்டிருக்காங்க. என்னவோ நடக்குது உலகத்தில், எதுவுமே புரியல, மர்மமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பாடல் தான் ஞாபகம் வருது. சரி, இந்த ரிவைஸ்டு லிஸ்ட்டில் என்ன வந்திருக்கு அப்படின்னா ஒரு வா கொடுத்துருக்காங்க கீழே note, already published twenty five and twenty six are withdrawn, revised provisional selection list as per merit zero one eight two thousand twenty four. So ஒன்றாந்தேதி வெளியிட்டிருக்கிறது தான் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரிவைஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். இதை வந்து ஃபைனல்லாம் எதுவும் சொல்லலை. ஏன்னா ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து this is the final அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை எங்கேயோ மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இதுதான் முடிவு அப்படின்ட்டு. ஓகே, நம்ம இந்த லிஸ்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்குறத விட யாரெல்லாம் ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் டீச்சர்ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்கள் கம்யூனிட்டி ரிசர்வேஷன் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. மற்றபடி வேறு ஏதாவது தகவல் இருந்தால் நான் ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஒரே விஷயந்தான் சொல்ல முடியும், உங்களுக்கான உரிமையை நீங்கள் தான் தேடி கண்டுபிடிச்சி கேட்கணும். நிறைய இடத்துல போய் தே கேட்குறத விட நீங்கள் உங்களுக்கான உரிமையை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுதான் உங்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தும். மேலும் இது போன்ற செய்திகள் சந்திக்கிறது ஆயிஷாவின் அச்சம் தவிர.